வணக்கம். இன்றைய நாம் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கூடிய தலைப்பு சகட யோகம். சகட யோகம் என்றால் என்ன? இதை முழுமையாக தெரிந்து கொண்டு அந்த யோகத்தினுடைய தாக்குதலை குறைக்க வேண்டும். சகட யோகம் என்பது தீராத கடன். இன்னைக்கு கடன் பெறாத மனுஷனே கிடையாது. அந்த கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கு அங்க வழி தேடுறது இல்லை. உழைக்கிறாங்க, கடனை கட்டுறாங்க, மீண்டும் கடன் ஆயிடுது. தீராத கடனுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த சகட யோகங்கிறது எதனால் ஏற்படுகிறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க. குருவுக்கு சந்திரன், சந்திரனுக்கு குரு. உங்க ஜாதக கட்டத்தில் எடுத்துக்கங்க. குரு பகவான் எங்கிருந்தாலும், அவர் எந்த தன்மை பெற்றிருந்தாலும், ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, அவர் அந்த கட்டத்தில் எப்படி இருந்தாலும் அவர் நின்ற இடம் நம்பர் 1. அதிலிருந்து அப்படியே எண்ணி வந்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு வாங்க, சந்திரன் அங்க இருக்கும். அல்லது சந்திரன் எங்க இருக்கிறாரோ அதிலிருந்து அப்படியே கிளாக் வைஸ்ல நீங்க எண்ணி வாங்க. சந்திரன் நம்பர் 1, 1 2 3 4 5 6 7 8 இடத்துக்கு வந்தீங்கன்னா குரு இருப்பாரு. இந்த குருவும் சந்திரனும் 8ல் 6ல் மறைந்தால் இதுக்கு என்ன பேருனா சஷ்டாசகம். சஷ்டி அஷ்டமி. சஷ்டாசகம் என்பது குருவுக்கு 8ல் சந்திரனும் சந்திரனுக்கு 6ல் குருவும் அப்படி இருந்தாங்க அப்படின்னா தீராத கடன் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கடனை அடைப்பீங்க, மீண்டும் கடன் ஆகும். அந்த கடன் நல்லதுக்காக வாங்கினா பரவாயில்ல, தீய விரயங்களுக்காக. தீய விரயங்கள் எப்படி ஏற்படுகிறது? பிறரை நம்பி பிறருக்கு உதவி செய்வது, பரிதாபப்படுறது. அந்த பரிதாபப்பட்டு கடன் வாங்கி ஏமாந்துடுறோம். அந்த கடனை அவன் கட்ட முடியாது, ஓடி போயிடும், நம்ம மாட்டிக்கிறோம். இப்படி நிறைய நண்பர்கள், நிறைய பெண்கள், நிறைய ஆண்கள் இப்படிலாம் தோஷத்தை அவங்க ஜாதகத்துல ஏற்படுத்துறது அவங்களே ஏற்படுத்திக்கல, இயற்கையிலே அமைஞ்சிரும். அதை நிவர்த்தி செய்வதுதான் நான் சொல்லக்கூடிய வழிபாடுகள். இந்த மாதிரி கடன் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம் தமிழ்நாட்டில் திருச்சேறை, கும்பகோணத்திலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் அந்த கோயில், அற்புதமான சிவன் கோயில். அந்த கோயிலினுடைய ஊர் வந்து திருச்சேறையில் இருக்கு. அந்த ஆண்டவனுக்கு பேரு கடன் நிவர்த்தி சிவன் அப்படிங்கிற ஒரு முழுமையான பேர் இருக்கு. அந்த ஆலயத்துக்கு நீங்க தொடர்ந்து போகணும். ஒரு முறை 2 முறை போனாலும் தீராது, தொடர்ந்து போகணும். உன்னால் எவ்வளவு நாள் போக முடியுமோ, மாதத்துக்கு ஒரு முறை, 2 மாசத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை, நீ தொடர்ந்து திருச்சேறை போய் சிவபெருமானையும் அங்க இருக்கிற தெய்வங்களையும் நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோட வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கடன் பாரம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வராது. இது வந்து தெய்வ வழிபாட்டு மூலியமா ஒரு கணக்கு. அடுத்த கணக்கு, உங்களுடைய 4ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க.
உங்களுடைய மனநிலையும் உடல்நிலையும் கடன் சுமையையும் அதிகப்படுத்துவது நான்காம் இடம். சுகம், ஒரு மனிதனுடைய சுகம் நான்காம் இடம். ராசிக்கு நான்காம் இடத்தில் அல்லது லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். லக்னங்கிறது உயிர், ராசிங்கிறது நடைமுறை. இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எப்படிங்கிறத பாருங்க. அந்த கிரகத்துக்குரிய தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்க. சகட யோகத்தில் நின்ற அமைந்த ஜாதகர்கள் கட்டாயமாக கடன் சுமையை இறுதிக்கால வரைக்கும் சுமக்க வேண்டியது வரும். தன்னுடைய வாரிசுகளுக்கும் அந்த கடன் சுமையை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இதெல்லாம் நீங்க வாழும் பொழுதே அது வழிபாடுகள் மூலியமாக சரி பண்ணி விடுங்கள். சரி பண்ண முடியும். இது நிறைய பேர் தெரியாம மாட்டிக்கிறீங்க. எப்படி மாட்டிக்கிறீங்கன்னா, உங்களுக்காக நீங்க கடன் வாங்காட்டி பிறருக்காக வாங்கி கொடுக்குறீங்க. அவன் கொடுக்குற உங்களை நம்பி தான் கொடுப்பான். நீங்க கெப்பாசிட்டி இருக்கீங்க, அவங்க உங்க மூலியமா அவன் பயன்படுறான். பயன்பட்டுட்டு அவன் ஓடி போயிடுவான், நீங்க மாட்டிக்கிறீங்க. இதுக்குள்ள என்ன காரணம்? உங்களுடைய ஜாதகத்தில் இல்ல உங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் ஜாதகத்தில் உங்களுக்கோ, நீங்க பெண்ணாக இருந்தால் உங்க கணவருக்கோ, நீங்க ஆணாக இருந்தால் உங்க மனைவிக்கோ, உங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கோ இந்த மாதிரி இருக்கும். இருந்ததுன்னா அந்த குடும்பத்தில் தீராத கடன் இருந்துகிட்டே இருக்கும். இது நிவர்த்தி பண்றதுக்கு ரெண்டு வாய்ப்புகள் அதே கட்டத்தில் ஜாதகத்தில் நம் கடவுள் கொடுத்திருக்கிறார். இன்னும் குருவை சந்திரனை நீங்க மாற்றி உட்கார வைக்க முடியாது. அது பிறவி. நீங்க பிறக்கும் போது அந்த கிரகங்கள் அமர்ந்த இடத்துல இருந்து மாறாது. அப்ப என்ன ஆகும், அது சேட்டைகளை காமிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஜாதகப்படி என்ன திசை நடந்தாலும் அந்த திசைக்கு வழிபாடுகள் பண்ணாம விட்டீங்கன்னா அது ஒரு அதிகப்படுத்தும், அந்த தாக்குதல் அதிகப்படுத்தும். ஒண்ணு. ரெண்டாவது, நான்காம் இடத்துக்குரிய கிரகத்தையும் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கோங்க. நான்காம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தன்மை என்ன, அந்த அவர் உட்கார்ந்திருக்கிற இடம் அவருக்கு நட்பா பகையா ஆட்சியா உச்சமா அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டு நான்கில் நின்ற கிரகத்தையும், நான்கு அப்படிங்கிறது நான்காம் இடம், நல்லா கேட்டுக்கோங்க. எப்படி சந்திரனுக்கு எட்டில் குருவும் குருவுக்கு எட்டில் சந்திரன் இருக்குதோ அதுபோல் இது சகட யோகம். நம்ம யோகம்னு சொல்றாங்க, ஆனா யோகம் அல்லது கடன், சகட கடன் எடுத்துக்கோங்க. இது அந்த காலத்துல வாழ்ந்தவங்க யோகம்னு ஒரு தலைப்பு வச்சுட்டு ஓடி போயிட்டாங்க. நம்ம மாட்டிக்கிறோம், மாட்டிக்கிட்டு பேயா முழிக்கிறோம். நமக்காக நம்ம கடன் வாங்கிட்டு அடுத்தவனுக்கு வாங்கி கொடுக்குறோம், அதை மாட்டிக்கிறோம். இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடாது என்றால் வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இயற்கையை நம்பி முழுமையாக வழிபாடுகள் செய்ய வேண்டும். விதி சரியில்லை, நமக்கு தலையெழுத்தே மோசமா இருக்கிறது என்று யாரும் ஏமாந்து விட வேண்டாம். விதி அப்படிங்கிறது ஒரு லைன், ஓகே. அதை சரி பண்றது எப்படி? நான் அன்னைக்கே சொன்னேன், உடம்பு சரியில்லைன்னா அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், சரி பண்ணிடுறோம். அதுபோல் தானே இதுவும். கட்டங்கள் ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் சிறப்பில்லை என்றால் சகட யோகம் இருந்து கடன் நிவர்த்தி ஆகாம கடன் ஆயிட்டே இருக்குது அப்படின்னா அது நிவர்த்தி உண்டு. முதல் கணக்கு திருச்சேறை என்கிற சிவன் ஆலயம், அந்த ஊரில் கூடிய சிவன் கோயிலில் போய் அபிஷேகம் ஆராதனை பண்ணுங்க. தொடர்ந்து போங்க. ஒரு ட்ரிப் ரெண்டு ட்ரிப் போனாலும் நிவர்த்தி ஆகாது. தொடர்ந்து உங்களால் முடியுமோ, எப்போ முடியுமோ, ஒரு 2 மாசத்துக்கு ஒருக்கா, 3 மாசத்துக்கு ஒருக்கா, ஒரு நல்ல நட்சத்திரம், நல்ல நாள், அந்த நாளைக்கு நீங்கள் போய் ஆண்டவன் வழிபாடு பண்ணுங்க. அந்த காலகட்டங்களில் ஜாதகப்படி உரிய வழிபாடுகளையும் பண்ணுங்க. நான்காம் இடத்தை எடுத்துக்குங்க. நான்காம் இடம் சுகம். உங்க சுகத்தை குறைப்பது, உங்க வேதனையை அதிகப்படுத்துவது, வேதனை குறையாமல் தொடர்ந்து வருவது காரணம் என்ன? சகட யோகம். கடன் ஆகிட்டே இருந்தா நீங்க எப்படி நிம்மதியா இருப்பீங்க? ஒரு கடனை கட்டிடுறீங்க, அடுத்த கடன் ஆயிடுது. இதுக்கு என்ன காரணம்? ஒண்ணு, நீங்க இளம் வயதிலிருந்து வழிபாடு பண்ணல, ஒண்ணு. ரெண்டாவது, உங்க அடிப்படை ஜாதகப்படி அந்த கிரகங்கள் தன்னுடைய பலத்தை இழந்து 3, 8, 6, 12 மறைந்திருந்தால் சகட யோகத்தை பெற்றுவிட்டால் தீராத கடன் கடைசி வரைக்கும் இருக்கும். இன்னும் பிராக்டிக்கலா நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து உட்காந்துட்டு கதறுவாங்க, சார் ஒண்ணுக்கு ஒண்ணு மாட்டிக்கிறேங்க சார், நம்பி வாங்கி கொடுத்தான் நல்லா இருக்கிறான், நான் வாங்கி கொடுக்கும்போது அதுக்கு பிறகு அவன் வீணா போய் நான் மாட்டிக்கிறேன், அவன் நம்மளை ஏமாத்தலைங்க சார், அவனால முடிகிறது இல்லை, நம்மளுக்கு பதில் சொல்ல முடியாம எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த கடன் நம்ம கட்ட வேண்டியது வருது. பிறருக்காக நம்ம அவனுக்காக வாங்கி கொடுத்த கடன் நம்ம கட்டுறோம், நமக்காக நம்ம வாங்குறது இல்லை. அப்படி நமக்காக நம்ம வாங்கினாலும் அது வந்து நினைக்கிற அளவுக்கு அது வந்து யோகத்தை கொடுப்பதில்லை. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்மளுடைய ஜாதகத்தில் நாம் சரியான அணுகுமுறையை கண்டுபிடித்து செய்வதில்லை. சும்மா ராசி பலனை பார்த்துட்டு இன்னைக்கு நமக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு நல்லா இருக்கும்னு யாரும் ஏமாந்துடாதீங்க. ராசி பலன் என்பது பொது பலன். நல்லா கேட்டுக்குங்க. ராசி பலன் என்பது பொது பலன். அது எல்லாத்துக்கும் கரெக்டா வராது. இது முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பாருங்க. உங்களுடைய கிரக அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த கிரக அமைப்பை நமக்கு சாதகமா மாத்துங்க. சாதகமா மாத்தக்கூடிய திறமை, அந்த அறிவு, ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு. நீங்க அதை பயன்படுத்துறது இல்ல. கடன் வாங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. எவனாவது கஷ்டப்பட்டான்னா பாவம்னு நினைக்கிறீங்க. முதல் சுமை என்னன்னா அடுத்தவங்களுக்கு உதவுறதுங்கிறது வேற, அடுத்தவனை கடன் வாங்கி கொடுக்கறதுங்கிறதுல மாட்டிக்கிறோம். உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னா உங்களால் பிடிச்சி அவங்ககிட்ட இருந்தா செய்யுங்க. கடன் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க சகட யோகம் வேலை செய்யும். உங்களுக்கு அந்த சகட யோகம் இருக்கிறதுனால தான் கடன் வாங்கி கொடுக்குறீங்க. இது நிறைய பேத்துக்கு அப்படி இருக்கு. 90% நீங்க மாட்டிக்கிறீங்க. 100 பேர் ஒரு ஊர்ல இருக்கிறோம்னா, ஒரு 1000 பேர் இருக்கிறோம்னா அது 900 பேர் கடன்ல மாட்டிக்கிறான். இது காரணம் என்ன? அறியாமை. நாம் பரிதாபப்படுவது இயற்கை. நம்மளால முடிஞ்சே செய்யுங்க. உங்களால் சாப்பாடு வாங்கி கொடுமா, சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுக்குமோ கொடுங்க. 1 லட்சம் கொடுக்க முடியுமோ கொடுங்க. பிறருக்கு வாங்கி கொடுக்காதீங்க. மாட்டி அப்படி வாங்கினீங்கன்னா மாட்டிக்குவீங்க. இது காரணம் என்னன்னா சகட யோகம். இரண்டாவது, நாம் இளமையிலிருந்து வழிபாடு முறைகளை சரியாக கடைபிடிப்பதில்லை. எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போறீங்க, ஆனா யாருமே ஜாதகப்படி செல்வதில்லை. இதெல்லாம் நீங்க ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டு அந்த கடன் நிவர்த்திக்குரிய ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். கடன் அப்படிங்கிறது 99% அனைவருமே ஏற்படுத்திக் கொள்கிறோம். அனைவருமே அதுக்கு வந்து போய் நம்ம லாக் ஆகுறோம். ஒரு வீடு கட்டுறோம், கடன் வாங்குறோம், அந்த கடனை தொடர்ந்து கட்டிட்டு இருக்கிறோம். மீண்டும் அந்த அந்த கடன் மேல கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு வருது. அது காரணம் என்ன? ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தடைகள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட், அதை நீங்க சரி பண்ண முடியும். அதை சரி பண்ணிட்டீங்கனாலே நீங்க தப்பிச்சிடலாம். உங்க வாரிசுகளுக்கு கடன் இல்லாமல் அவங்களே நீங்க வாழ வைக்கலாம். அவங்க ஜெனரேஷன் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு அனைவரும் சுபிட்சமாக வாழ்ந்து கடன் சுமையை குறையுங்கள். கடன் சுமையை குறைப்பதற்கு நிறைய வழிகள் இருக்கு. நான் சொன்ன வழியை கடைபிடியுங்கள். கடைபிடித்து ஜாதகத்தை பார்த்து வழிபாடுகளை செய்யுங்கள். கண்டிப்பாக மாற்றம் தெரியும்.